வணக்கம். TET Paper 2 சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டை எடுத்து எழுதுறவங்களுக்கு 10ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்திலிருந்து கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். மொத்தம் வரலாறுல பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 பாடம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். இது வந்து வீடியோவாக இல்லை, ஆடியோ மட்டும்தான். நீங்கள் ஏதாவது ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே சும்மா நீங்கள் காதில் கேட்டால் மட்டும் போதும். காதில் கேட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் சமூக அறிவியல் சப்ஜெக்ட்ஸ் டீச்சராக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அது ரைட்டா அப்படின்னு அப்படியே நீங்கள் காதில் கேட்டுகிட்டே வந்தீங்கன்னா அப்படியே இன்னொரு முறை ரீகால் பண்ண மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு தெரியாது வரும், அதை நீங்கள் அப்படியே நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் பேனா பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே நீங்கள் கேளுங்க, காதில் கேட்டுக்கோங்க, சரிங்களா? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலலாம் கொஸ்டின் வந்து நீங்கள் ஒவ்வொரு முறை சொல்கிறீங்க, அந்த கொஸ்டின் என்னன்னு புரியறதுக்குள்ளே அடுத்த கொஸ்டின் போயிடுது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு கொஸ்டினும் ரெண்டு ரெண்டு முறை படிக்கிறேன், நீங்கள் காதில் கேட்டுக்கோங்க. அலகு 1, முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும், இதுதான் பாட தலைப்பு. முதல் உலகப் போரின் இறுதியில் நிலை குலைந்து போன 3 பெரும் பேரரசுகள் என்னென்ன அப்படின்னா ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி, உதுமானியர். இதெல்லாம் முதல் உலகப் போரின் இறுதியில் நிலை குலைந்து போன 3 பெரும் பேரரசுகள் ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி, உதுமானியர். 19ஆம் நூற்றாண்டு முடிவும் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு ஜப்பான். ஸோ 19ஆம் நூற்றாண்டு முடியும் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமையான நாடு எது அப்படின்னா ஜப்பான். ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் என கூறியவர் யார் அப்படின்னா லெனின். ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் என கூறியவர் லெனின். மான் போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது? பதுங்கு குழி போர் முறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மார்ன் போர் அப்படின்றது பதுங்கு குழி போர் முறை. பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவர். பன்னாட்டு சங்கம் முதல் உலக போர் அப்போ ஆரம்பிச்சது. பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் பிரிட்டன். பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு ரஷ்யா. பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டு சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு ரஷ்யா. எந்த ஆண்டில் ஜப்பான் சீனாவுடன் வலுக்கட்டாயமாக போரிட்டது அப்படின்னா 1894. எந்த ஆண்டில் ஜப்பான் சீனாவுடன் வலுக்கட்டாயமாக போரிட்டதுன்னா 1894. 1913ஆம் ஆண்டு மே மாதம் கையெழுத்திடப்பட்ட எந்த உடன்படிக்கையின்படி அல்பேனியா எனும் புதிய நாடு உருவாக்கப்பட்டது அப்படின்னா லண்டன். 1913ஆம் ஆண்டு மே மாதம் கையெழுத்திடப்பட்ட எந்த உடன்படிக்கையின்படி அல்பேனியா அப்படின்ற புதிய நாடு உருவாக்கப்பட்டதுன்னா லண்டன் உடன்படிக்கை. எந்த ஆண்டில் ஜப்பான் இங்கிலாந்துடன் நட்பிணை ஒப்பந்தம் செய்து கொண்டது அப்படின்னா 1902. எந்த ஆண்டு ஜப்பான் இங்கிலாந்தோட நட்பிணை ஒப்பந்தம் செய்து கொண்டதுன்னா 1902ஆம் ஆண்டு. அல்லது மாற்றி கூட கேட்கலாம், எந்த இரு நாடுகளுக்கிடையே நட்பிணை ஒப்பந்தம் 1902ஆம் ஆண்டு ஏற்பட்டது அப்படின்னா ஜப்பான் இங்கிலாந்து. பால்கனில் எந்த நாடு பல்வகை இன மக்களை கொண்டிருந்தது? மாசிடோனியா. பால்கனில் எந்த நாடு பல்வகை இன மக்களை கொண்டிருந்ததுன்னா மாசிடோனியா.
டனன்பர்க் போரில் பேரிழப்புக்கு உள்ளான நாடு எதுனா ரஷ்யா. டானன்ஸ்பர்க் போரில் பேரிழப்புக்கு உள்ளான நாடு ரஷ்யா. பாரிஸ் அமைதி மாநாட்டின் பிரதிநிதியாக பங்கேற்ற பிரான்சின் பிரதமர் கிளமென்சோ. பாரிஸ் அமைதி மாநாட்டில் பிரதிநிதியாக பங்கேற்ற பிரான்சினுடைய பிரதமர் கிளமென்சோ. எந்த ஆண்டு லொக்கார்னோ உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது? 1925. எந்த ஆண்டு லொக்கார்னோ உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது? 1925. துருக்கிய பேரரசு பால்கனில் துருக்கியர் அல்லாத பல இன மக்களை கொண்டிருந்தது. துருக்கி மைய நாடுகள் பக்கம் நின்று போரிட்டது. அதே மாதிரி சூயஸ் கால்வாயை தாக்க துருக்கி மேற்கொண்ட முயற்சி முறியடிக்கப்பட்டது. இது எல்லாமே ஏன் துருக்கியை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, துருக்கி வந்து இந்த முதல் உலகப் போரில் முக்கியமான நாடாக இருந்தது. ஆப்பிரிக்காவில் குடியேற்றங்களை ஏற்படுத்துவதற்காக ஐரோப்பிய நாடுகள் மேற்கொண்ட முதல் கட்ட முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இரத்த களரியில் முடிஞ்சன. இதனால் அந்த சொந்த நாட்டு மக்களே வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ இது வந்து இந்த கூற்று காரணம் அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க, அதுக்காக சொன்னோம். மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்கள் இங்கிலாந்து, பிரான்சு, ரஷ்யா. மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்கள் இங்கிலாந்து, பிரான்சு, ரஷ்யா. ஐரோப்பிய போர்க்குணம் வாய்ந்த தேசியவாதம் அது மூன்று வடிவங்கள் கொண்டது. ஐரோப்பிய போர்க்குணம் வாய்ந்த தேசியவாதம் மூன்று வடிவங்கள் கொண்டது. ஒன்று இங்கிலாந்தின் ஆரவாரமான நாட்டுப்பற்று, இங்கிலாந்தினுடைய ஆரவாரமான நாட்டுப்பற்று ஜிங்கோயிசம்னு சொல்லுவாங்க. பிரான்சினுடைய அதிதீவிர பற்று, பிரான்சினுடைய அதிதீவிர பற்று சோவினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெர்மனின் வெறி கொண்ட நாட்டுப்பற்று கல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெர்மனியினுடைய வெறி கொண்ட நாட்டுப்பற்று. துருக்கிக்கு விடுதலை பெற்று தந்ததோடு அந்த நாட்டை நவீனமயமாக்கி துருக்கி மீண்டும் ஒரு நாடா மறுபிறவி எடுப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் முஸ்தபா கமால் பாஷா. முஸ்தபா கமால் பாஷா துருக்கி. பன்னாட்டு சங்கத்தின் தோல்விக்கு முக்கியமான இரண்டு காரணங்கள். அது வந்து வெற்றி பெற்ற நாடுகளின் அமைப்பாகவே கருதப்பட்டது. பன்னாட்டு சங்கம் முதல் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகளினுடைய அமைப்பாகவே கருதப்பட்டது. ரெண்டாவது, பன்னாட்டு சங்கத்துக்கென்று தனியாக இராணுவம் எதுவும் இல்லை. அதனால் எந்த முடிவு எடுத்தாலும் நடைமுறைப்படுத்த சாத்தியம் இல்லை. முதல் உலகப் போரில் இரண்டு ஆயுதமேந்திய முகாம்களாக பிரிந்தன. ஒன்று ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி, இத்தாலி. இது வந்து 1882 மூவர் உடன்படிக்கை மூலம் ஏற்படுத்தப்பட்டது.
மைய நாடுகள் எது அப்படின்னா ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி, இத்தாலி. இதுக்கு எதிராக பிரான்ஸு, ரஷ்யா, இங்கிலாந்து இது மூணும் மூவர் கூட்டு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டது. பிரான்ஸு, ரஷ்யா, இங்கிலாந்து மூவர் கூட்டு உடன்படிக்கை. பன்னாட்டு சங்கம் 1920லேருந்து 25ஆம் ஆண்டுக்குள்ள மூன்று முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் வெற்றி பெற்றது. 1 ஆலாண்டு தீவு பிரச்சனை, 2 மேலை சைலேசியா பிரச்சனை, 3 கிரீஸ் பல்கேரியா பிரச்சனை. ஆலாண்டு தீவுகள் பிரச்சனை, மேலை சைலேசியா பிரச்சனை, கிரீஸ் பல்கேரியா பிரச்சனை, இது மூன்று பிரச்சனைகளையும் தீர்வு கண்டது பன்னாட்டு சங்கம். இதுதான் இதனுடைய மெயின் வெற்றி. ஜூட்லாண்ட் போரில் வெற்றி பெற்ற நாடு இங்கிலாந்து. ஜூட்லாண்ட் போரில் வெற்றி பெற்ற நாடு இங்கிலாந்து. இத்தாலிய படை எத்தியோப்பிய படையால் தோற்கடிக்கப்பட்ட இடம் அடோவா. இத்தாலிய படை எத்தியோப்பிய படையால் தோற்கடிக்கப்பட்ட இடம் அடோவா. ரஷ்ய புரட்சியினுடைய உலகளாவிய தாக்கத்தின் காரணமாக பல நாடுகளில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உருவாக்கப்பட்டன. பன்னாட்டு சங்கம் அதனுடைய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, பன்னாட்டு சங்கத்திற்கான கூட்டு ஒப்பந்த ஆவணம் எங்கே தயாரிக்கப்பட்டது அப்படின்னா பாரிஸ் மாநாட்டில். பன்னாட்டு சங்கத்தின் கூட்டு ஒப்பந்த ஆவணம் தயாரிக்கப்பட்ட இடம் பாரிஸ். இந்த சங்கம் துவக்கப்பட்ட ஆண்டு 1920. பன்னாட்டு சங்கம் துவக்கப்பட்ட ஆண்டு 1920. பன்னாட்டு சங்கம் தோற்றுவிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் உட்ரோ வில்சன். பன்னாட்டு சங்கம் தோற்றுவிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் உட்ரோ வில்சன். பன்னாட்டு சங்கத்தின் செயலகம் அமைந்த இடம் ஜெனீவா. பன்னாட்டு சங்கத்தின் செயலகம் அமைந்த இடம் ஜெனீவா. பன்னாட்டு நீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் த ஹேக்கு. பன்னாட்டு நீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் த ஹேக்கு. ஜப்பான் மஞ்சூரியாவை தாக்கிய ஆண்டு 1921. ஜப்பான் மஞ்சூரியாவை தாக்கிய ஆண்டு 1921. மூவர் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு 1882. மூவர் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு 1882. நட்புறவு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1904. நட்புறவு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1904. லண்டன் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு 1913. லண்டன் உடன்படிக்கை 1913. ஆங்கிலோ ஜப்பான் உடன்படிக்கை 1902. ஆங்கிலோ ஜப்பான் உடன்படிக்கை 1902. சீன ஜப்பானிய போர் நடைபெற்ற ஆண்டு 1894 to 1895. சீனா ஜப்பானிய போர் நடைபெற்ற ஆண்டு 1894 to 1895. முதல் பால்கன் போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை லண்டன் உடன்படிக்கை. முதல் பால்கன் போர் முடிவுக்கு வந்த உடன்படிக்கை லண்டன் உடன்படிக்கை.
பன்னாட்டு சங்கம் டேசாம் ஆண்டு கலைக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. 1946. பன்னாட்டு சங்கம் கலைக்கப்பட்ட ஆண்டு 1946. இங்கிலாந்தினுடைய ஆரவாரமான அந்த நாட்டுப்பற்றுக்கு பேர் ஜிங்கோபிசம். இங்கிலாந்தினுடைய ஆரவாரமான நாட்டுப்பற்று அப்படின்னா ஜிங்கோபிசம், ஜிங்கோயிசம். எம்டன் கப்பல் சென்னை மீது குண்டுகளை வீசியது. சென்னை மீது குண்டுகளை வீசிய கப்பல் பேர் எம்டன். லெனின் யாருடைய சிந்தனைகளால் கவரப்பட்டார்னா காரல் மார்க்ஸ். லெனின் யாருடைய சிந்தனைகளால் கவரப்பட்டார்? Karl Marx. 1918 முதல் 1991 வரை சோவியத் யூனியனின் கம்யூனிஸ்ட் கட்சியின் அதிகாரப்பூர்வ நாளேடு பிராவ்தா. சோவியத் யூனியனுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு பிராவ்தா. சோவியத் யூனியன் வேற, ரஷ்யா வேற, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சோவியத் யூனியன்றது நிறைய நாடுகள் சேர்ந்து அப்போது இருந்தது. 91க்கு பின்னாடி எல்லாம் நிறைய நாடு பிரிஞ்சிடுச்சு அதிலேருந்து. இத்தாலி நேச நாடுகள் அணியில் இணைந்த ஆண்டு 1916. இத்தாலி நேச நாடுகள் அணியில் இணைந்த ஆண்டு 1916. புரட்சி வெடித்த போது லெனின் எங்கிருந்தார்? சுவிட்சர்லாந்தில் இருந்தார். புரட்சி வெடித்த போது லெனின் சுவிட்சர்லாந்தில் இருந்தார். நெப்போலியன் ட்ரபால்கர் போரில் தோற்கடிக்கப்பட்டார். நெப்போலியன் ட்ரபால்கர் போரில் தோற்கடிக்கப்பட்டார். ரஷ்ய ஜப்பானிய போரில் ஜப்பான் ரஷ்யாவை தோற்கடித்தது. ரஷ்ய ஜப்பானிய போரில் ஜப்பான் ரஷ்யாவை தோற்கடித்தது. பிரெஸ்டோவால்ஸ் உடன்படிக்கை 1918 ஏற்பட்டது. பிரெஸ்ட் லிடோவால்ஸ் உடன்படிக்கை 1918 ஏற்பட்டது. முதல் உலகப் போரில் சீனா நேச நாடுகள் அணியில் சேர்ந்தது. முதல் உலகப் போரில் சீனா நேச நாடுகள் அணியில் சேர்ந்தது. பன்னாட்டு சங்கத்தின் செயலகம் அமைந்த இடம் ஜெனீவா. பன்னாட்டு செயலக சங்கம் அதனுடைய செயலகம் அமைந்த இடம் ஜெனீவா. ஜப்பான் லியோடவ் தீபகற்பத்தை இணைத்துக் கொண்டது. ஜப்பான் லியோடங் தீபகற்பத்தை இணைத்துக் கொண்டது. பன்னாட்டு நீதிமன்றம் அமைந்த இடம் த ஹேக். ஜெர்மனிய நீர்மூழ்கி கப்பலால் தாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்ட அமெரிக்க கப்பல் லூசிடானியா. ஜெர்மனிய நீர்மூழ்கி கப்பலால் தாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்ட அமெரிக்க கப்பல் லூசிடானியா. சார் நிக்கோலஸ் நிறுவிய நாடாளுமன்றம் டூமா. சார் நிக்கோலஸ் நிறுவிய நாடாளுமன்றம் டூமா, ரொம்ப முக்கியம் இது. இங்கிலாந்தின் பிரதமர் எந்த கலந்தாய்வில் முக்கிய பங்கு வகித்தார்? Lloyd George. இங்கிலாந்தின் பிரதமர் லாய்ட் ஜார்ஜ் கலந்தாய்வில் முக்கிய பங்கு வகித்தார். 1904 நடைபெற்ற ரஷ்ய ஜப்பானிய போரில் ரஷ்யாவை தோற்கடித்த ஜப்பான் ஆர்தர் துறைமுகத்தை மீண்டும் பெற்றது. 1904 நடைபெற்ற ரஷ்ய ஜப்பானிய போரில் ரஷ்யாவை ஜப்பான் தோற்கடிச்சிருச்சு. அதன் மூலிமா அதுக்கு கிடைச்சது ஆர்த்தர் துறைமுகம்.
பிராவ்தா என்ற ரஷ்ய மொழி சொல்லின் பொருள் உண்மை அப்படின்னு பேர். பிராவ்தா அப்படின்ற ரஷ்ய மொழி சொல்லினுடைய பெயர் உண்மை அர்த்தம். பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் சர் எரிக் ட்ரமாண்ட். பன்னாட்டு சங்கத்தின் முதல் பொதுச் செயலாளர் சர் எரிக் ட்ரம்மாண்ட். ரஷ்ய புரட்சி தோன்றிய ஆண்டு 1917. இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ரஷ்ய புரட்சி தோன்றிய ஆண்டு 1917. பிராவ்தா அப்படின்றது ஒரு ரஷ்ய மொழி சொல். பிராவ்தா என்பது ஒரு ரஷ்ய மொழி சொல். அதனுடைய பொருள் உண்மை. பிராவ்தா அப்படின்றது சோவியத் யூனியனுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு. பிராவ்தா என்பது சோவியத் யூனியனின் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு. ரஷ்ய புரட்சியின் விளைவாக ஏற்பட்டவை என்னென்ன அப்படின்னா, வறுமை ஒழிக்கப்பட்டது, தொழில்துறை வேளாண்மை நல்ல வளர்ச்சி கொண்டது, பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்பட்டது, வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்கள் இங்கிலாந்து, பிரான்சு, ரஷ்யா. சர்வதேச சங்கத்தின் கட்டுப்பாடு மீறல்கள் சில. சர்வதேச சங்கத்தில் சில கட்டுப்பாடு மீறல்கள் நடந்தது. அது என்னென்னா, ஹிட்லர் வந்து ஜெர்மனியை மாநாட்டிலிருந்து அந்த சர்வதேச சங்கத்திலிருந்தும் விலக்கி கொண்டார். அது ஒரு காரணம். ஜப்பானும் சங்கத்திலேருந்து வெளியேறியது. ஏன்னா ஜப்பான் வந்து 1931 மஞ்சூரியாவை தாக்கியது. அது சங்கம் வந்து ஜப்பானை கண்டனம் செய்தது. அதனால் ஜப்பானும் சங்கத்திலேருந்து வெளியேறியது. எத்தியோப்பியாவை இத்தாலி தாக்கியதால் இத்தாலிக்கு எதிராக சங்கம் தடைகளை விதிச்சது. அதையும் எதிர்த்து இத்தாலி சங்கத்திலிருந்து விலகியது. ரைன்லாந்து, ஆஸ்திரியா, செக்கோஸ்லோவியா, போலந்து இந்த நாடுகள்லாம் பிரச்சனைகளில் சங்கம் தலையிடலை. அதனால் வெறும் மௌனமாகவே இருந்தது அந்த சங்கம். சங்கத்தினுடைய இறுதியான உறுதியான நடவடிக்கை 1931 டிசம்பரில் பின்லாந்தை தாக்கியதற்காக ரஷ்யாவை வெளியேற்றது. அதான் அது கடைசியாக செஞ்சது. அதன் பின்னர் பொது சபை கூடலை. 1946 சர்வதேச சங்கம் கலைக்கப்பட்டது. இதுதான் பன்னாட்டு சங்கத்தினுடைய வேலை. அது தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னா, சங்கத்துக்கு இராணுவம் இல்லை. பன்னாட்டு சங்கம் முதல் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகளினுடைய அமைப்பாகவே கருதப்பட்டது. சர்வாதிகாரிகளால் ஆளப்பட்ட இத்தாலி, ஜப்பான், ஜெர்மனி ஆகிய நாடுகள் சங்கத்தின் ஆணைகளுக்கு கட்டுப்பட மறுத்தாங்க. இதெல்லாம் பன்னாட்டு சங்கத்தினுடைய தோல்விக்கு முக்கியமான காரணங்கள். அடுத்த பாடம் இரு உலகப் போர்களுக்கு இடையில் உலகம், அது பார்க்கலாம். அலகு 2 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்து தீர்வோம். நன்றி.